நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமது மருதப்பா கோசாலையிலே பொலி காளைகளை எவ்வாறு நிர்வகிக்க கற்றுக்கொண்டோம் என்பதை பற்றி பகிர விரும்புகிறேன். இப்பொழுது நமது மருதப்பா கோசாலையினுடைய பொலிகாளையான சொக்கநாதர் பக்கத்தில் இருக்கிற இதே இடத்துல மேய வருகிற ஒரு பசுவோடு சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இப்போ அருகாமையில் இன்னொரு ஒரு பொலிகாளை, கருப்பு, அந்த கழுத்தில் மணி கட்டுற இடத்துல கருப்பாகவும் அதுக்கு பின்புறத்தில் வந்து செவலையாக இருக்கின்ற மற்றொரு ஒரு புலிகாளை பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு புலிகாளை இது பக்கத்திலே வரல. இப்போ இந்த சொக்கநாதர் காளை, வெள்ளைக்காளை, மயிலைக்காளை, அதை வந்து மற்ற எந்த காளையையும் பக்கத்தில் வர விட மாட்டேங்குது அந்த பசுமாட்டுக்கிட்ட. இப்போது அந்த பின்னாடி இருக்கிற அந்த குற்றாலநாதர் என்கின்ற காளை வாய்ப்பு கிடைக்கிறப்ப முயற்சி செய்யும். ஆனால் அந்த சமயத்தில் இந்த சொக்கநாதர் வந்து அந்த பக்கத்துலேயே வரக்கூடாது, ஓங்கி போய் அதை வேகமாக போய் அதை வந்து முட்டி விட்டுரும். இப்போது முதல் முதலாக காளையை வந்து வளர்ப்பதை பற்றி அனுபவமே இல்லை எங்களுக்கு. வந்து நாட்டு மாடு மேலே ஒரு பிரியம். சிறு வயதில் வந்து மாடுகள் இருந்தது, அதுக்கப்புறம் மாடுகள் இல்லை. அதனால் வந்து மாடுகளை பற்றிய ரொம்ப பெரிய அனுபவம் கிடையாது. ஒரு ஆர்வம், ஒரு பக்தி, அதில் தான் வந்து ஒரு ஒரு குருட்டுத்தனமாக, ஒரு கண்மூடித்தனமாக மாடு வளர்க்க ஆரம்பித்தோம். அப்போது நம்ம கோசாலையிலே பிறந்து வளர்ந்து நாங்களே தூக்கிட்டு வந்த காளையெல்லாம் கூட ஓரளவு புலிகாளை ஆனதுக்கப்புறம் அது வந்து ஒரு நாள் வந்து இன்னொரு பசு பின்னாடி போச்சு, வேற ஒரு பசு. அப்போ வந்து அவங்க வந்து நான் பால் கறக்க போகணும், காளையை 10 10 10 அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து அது ரொம்ப விவரம் தெரியாமல் அந்த பசுகிட்ட இருந்து அந்த காளையை வந்து பிரித்தேன். அது இப்போ என்னை ஒரு மாதிரி இது வரைக்கும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரியாக முறைத்தது. அப்புறம் வந்து அதை பிரித்து விட்டுட்டேன். நான் அப்புறம் தனியாக இருக்கிறப்ப என்னை வேகமாக ஓடி வந்து மட்டும் வந்துச்சு. நான் அப்படியே கொஞ்சம் கையில் கம்பு இருந்ததுனால அதை வந்து மறித்து தடுத்துட்டேன். ஆனால் அது அதனுடைய அது கண்ணில் வந்து அது பார்வை வந்து ஒரு மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு 3 நாட்கள் கழித்து நான் வந்து அது பக்கத்தில் போகல, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால அது பக்கத்தில் போகல. 3 நாள் கழித்து அதை கட்டி தான் இருந்துச்சு அந்த பசு. இப்போ இன்னொரு காளையை, அந்த காளையை வந்து கட்டி தான் இருந்துச்சு. இன்னொரு காளையை கட்டுவதற்காக நான் போகிறப்போ அது கட்டியிருந்த அந்த காளை வந்து கயிறு அறுத்துட்டு என்னை ஒரே முட்டு முட்டி தூக்கி வீசிச்சு. நான் அப்படியே அந்த இடத்துல பறந்து போய் விழுந்தேன். நான் வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் உயிர் பிழைத்ததே மறுபிழைப்பு. இதே மாதிரி என் தந்தையாரை வந்து அதே மாதிரி நாங்கள் எங்கள் இதிலே வளர்த்த காளை வந்து இதே மாதிரி பசுக்கிட்ட சேர சமயத்தில் தான். இப்போ பாருங்கள், நீங்கள் மற்ற காளையெல்லாம் பக்கத்தில் வந்துச்சு அது எப்படி முட்டுதுன்னு பாருங்கள். அது வந்து பக்கத்தில் வர விடாது. எந்த காளையாக இருந்தாலும் சரி, அதோடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த பசுவினுடைய கன்றுவாக இருந்தாலும் சரி, அது வந்து பக்கத்தில் வந்துச்சுன்னா இப்போ வந்து ரொம்ப வெறி கொண்டு இருக்கும். தந்தையாரையும் 2 தடவை வந்து அதே மாதிரி இந்த மாதிரி மற்ற மாடுகளோடு சேர்கின்ற பொழுது தான் காளை வந்து தூக்கி எறிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சு, நம்ம இந்த சமயத்தில் மட்டும் நம்ம வந்து அதுக்கிட்ட போகக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய உத்தியை நாங்கள் மாற்ற ஆரம்பித்தோம். அது வந்து பசு பின்னாடி போச்சுன்னா நம்ம அதை வந்து பெருசாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, சமகால பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, மற்ற வீடுகளில் மாடு வளர்ப்பாங்க இல்லையா ஊரார்கள், அவங்க வந்து சேர நேரம் வந்து விட்டுருவாங்க, வேணும்னே வந்து விட்டுருவாங்க மாட்டுக்கிட்ட. சேர்ந்து முடிச்சதுக்கப்புறம் காரியம் முடிச்சதுக்கப்புறம் கழட்டி விடுறது தானே இப்போ எல்லாருக்கும் வழக்கமாக போச்சு. அதனால் அவங்க வீட்டுக்கு மாடை கூட்டு போகணும், பால் கறக்க போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மளை பற்ற சொல்லுவாங்க. அப்போ அது வந்து ஒரு ஒரு பிரச்சனையாகவே ஆச்சு. அதெல்லாம் என்ன செஞ்சோம், இப்போ பொதுவாக மாடு சேர்க்கறதுக்கு 200 ரூபா வாங்கிட்டு இருந்தோம். அப்போ இனிமேட்டு இது வந்து நம்ம மேய்ச்சல் கெடுது, நம்மளை வேணும்னே வந்து மாடு அவங்களா வந்து சேர்த்தாங்கன்னா காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கே மாடு காளை மாடு மீது அவங்களும் விட்டுருவாங்க. சரி விட்டுட்டாவது பரவாயில்லன்னு பார்த்தா அது சேர்ந்த உடனே உடனே பிரிச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. இதனால் நீங்கள் பைசாவே கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதையும் சொல்லி பார்த்துட்டு இன்னும் சொல்ல போனால் யார் வீட்லையாவது பசு மாடு இருந்துச்சுன்னா நம்ம காளையை கூட கூட்டிகிட்டு போய் நீங்கள் அங்கே சேர்த்துட்டு கூட கொண்டு கூட எனக்கு பைசா கொடுக்க வேணாம் அப்படின்லாம் கூட வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலும் என்ன ஆகுது, இது மாதிரி போகிற நேரத்தில் வர நேரத்தில் அது வேறு ஏதாவது ஒரு அவங்க சில நேரங்கள் சேர்த்து விட்ட உடனே நம்ம மாடை வந்து வெளில பற்றி விட்ருவாங்க. அப்போ வந்து அது வந்து அந்த அந்த பசுவை தேடி போகிற வழியில் இல்லைன்னா வர வழியில் வேறு எங்கேயாவது போய் ஏதாவது சின்ன சின்ன சேட்டைகளை பண்ண ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டாக முன் வைக்க ஆரம்பித்தாங்க. அப்போது வந்து மற்றவங்கள்ட்ட பேசி பார்த்தோம், என்னென்ன மாதிரி இதெல்லாம் கையாளுறீங்க அப்படின்னு. ஒரு அண்ணன் சொன்னாங்க, நமது எல்லைக்குள்ளே நம்ம மேய்க்கிற எல்லைக்குள்ளே அந்த காளை வந்து பசுவை தேடி போச்சுன்னா ஒன்றும் செய்ய வேணாம். ஆனால் நம்ம எல்லையை தாண்டி போச்சுன்னா நம்ம அதை வந்து அடிக்கணும். அதை அடிக்கிறது சரியான மண்டையில் தான் அடிக்கணும், அது உரைக்கிற மாதிரி. அப்போ தான் அது வந்து திருப்பி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மாடுகளுக்கு மேலே வச்சுருக்காங்க. அந்த அண்ணன் மட்டுமே மேய்ச்சி கொண்டு வந்து அழைச்சிருவாங்க. அவங்க சேர்க்குறது எப்படி, அவங்க உத்தி என்னென்னா, அவங்க யாராவது புலிகாலை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மற்ற மாடுகிட்ட வந்து அந்த காளையை காமிக்கவே மாட்டாங்க. மற்ற காளைகள் ஒட்டுமொத்தமாக இருக்கிற மந்தையில் அந்த பசுவை சேர்க்க காமிக்கவே காமிக்காமல் ரொம்ப தூரம் தள்ளி, கிட்டத்தட்ட ஒரு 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 100 அடி, ஒரு 150 அடி தள்ளி அந்த பசுவை கட்டி போட்டுட்டு ஏதாவது ஒரு காளையை மட்டும் கொண்டு வந்து அவிழ்த்து கொண்டு வந்து அந்த பசுவோட சேர விடுவாங்க.
அப்போது வந்து சில நேரங்கள் என்ன ஆயிருதுன்னா, சில நேரம் பசு வந்து ஈடு கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த கோபத்தில் நம்மளை போட்டு தூக்கி வீசிடும். அது மாதிரி தான், அதாவது பசு இருக்குது, காளை சேர பார்க்குது, ஆனால் பசு வந்து ஈடு கொடுக்கல, சரியாக விழல. அப்போ அந்த கோபத்தில், அந்த அடங்காத அந்த கோபத்தில் வளர்த்தவனே தூக்கி வீசிடும். அப்போ அந்த அண்ணன் எப்படி கையாளுறாங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, முதல்ல வந்து பசுவை வந்து கட்டிடுவாங்க, காளையை வந்து கொண்டுட்டு வருவாங்க. காளை வந்து சேர்ந்துருச்சுன்னா பசுவை வந்து அவுத்துட்டு போக சொல்லுவாங்க. ஒருவேளை காளை சேரலைன்னு சொன்னால் கம்பை வச்சு இந்த காளைக்கு மட்டார் மட்டார்னு 3 அடி அடிச்சுட்டு அந்த காளையை வந்து இவங்க பற்றிட்டு வந்துடுவாங்க. அதான் அவங்களுடைய இது, அவங்களுடைய உத்தி அடி ஒன்று தான் உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் வந்து சில நேரம் என்ன செஞ்சேன்னா, அந்த மாதிரி மாடுகள் வந்து மற்ற ஊருக்கு போக ஆரம்பிச்சிட்டு, இப்போ காளை வந்து பசுவை தேடி மற்ற ஊருக்கு போக ஆரம்பிச்சிச்சு. அப்போது அப்பயும் அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறோம். சில நேரங்கள் என்ன இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து உங்கள் பின்னாடியே மாடு வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து உங்கள் மாடோட பசுவோட இந்த காளை சேர்ந்ததுக்கப்புறம் அந்த காளையை நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், அங்கே கட்டி போட்டுருங்க, நான் அடுத்த நாள் வந்து உங்கள் மாடு மேய வருகின்ற பொழுது கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் என் மாடோட சேர்ந்துரும்னு சொன்னேன். அவங்க சரி சரின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, மாடு சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம மாடை அடித்து பற்றி விட்ருக்காங்க. அப்புறம் வந்து அது வந்து ஒவ்வொரு வயலாக தேடி அங்கே போய் இங்கே போய் மறுபடியும் அந்த பசுவை தேடி அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு, நானும் எங்கள் அப்பாவும் நடுராத்திரியில் எங்கள் வயது முதிர்ந்த எங்கள் அப்பாவும் மாடை தேடி தேடி அதை கையில் பிடிக்க முடியல. அங்கே போகுது இங்கே போகுது, வயலுக்கு போகுது அங்கே போகுது. அப்புறம் அவங்கள்ட்ட வந்து அலைபேசி செய்து சத்தம் போட்டேன், ஏன் இந்த மாதிரி நான் உங்கள்ட்ட பைசா கூட வாங்குறதில்ல, நீங்கள் மாடை சேர்த்துட்டு பேசாமல் என் காளையை வந்து நான் ஒன்றுமே செய்யாது, அந்த மாடு பக்கத்தில் கட்டி போட்டோன்னே, இல்லை கட்டி கூட போடணும், காளை உங்கள் பசுவை மட்டும் கட்டி போட்டால் கூட அந்த காளை வந்து வேறு எங்கேயும் போகாது, கொஞ்சம் நின்று பார்க்கும், முயற்சி செய்யும், அப்புறம் படுத்துரும். ஏன் அப்படி செய்கிறீங்கன்னு சொன்னதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் தொழில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி தான் மக்கள் வந்து ரொம்ப நம்ம ரொம்ப இறங்கி வந்தோம்னா நம்மளை வந்து ரொம்ப ஏளனப்படுத்துறது, இல்லை டேக் it கிராண்டட்னு சொல்லுவாங்களே அது மாதிரி எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், வேறு வழியே இல்லாமல் நாங்கள் மாடுகள் வந்து அடிக்கவே மாட்டோம், வேறு வழியே இல்லாமல் அந்த அண்ணன் சொன்னதை நான் பின்பற்ற ஆரம்பித்தேன். இந்த மாதிரி நம்ம மேய்ச்சல் எல்லையில் அது எங்கே போனாலும் நான் கண்டுக்கிறது இல்லை, மற்ற மாடாக இருந்தாலும் சரி நம்ம மாடாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்ம மேய்ச்சல் எல்லையை தாண்டி அவங்க ஊர் பக்கம் போக ஆரம்பிச்சிச்சு இந்த குற்றாலநாதர் காளை. வேறு வழியே இல்லாமல் கல் எடுத்தேன், வேகமாக வந்து மண்டையில் போட்டு அடித்தேன். அதுக்கப்புறம் தான் அது வந்து திரும்பி வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்பயுமே வந்து என்னென்னா, ஒரு பயத்தில் திரும்பி வந்தாலும் எப்படியாவது நம்மளை ஏமாற்றிட்டு அந்த பசு இருக்க இடத்த தேடி போயிடும். அதனால் இந்த புலிகாளைகளை வந்து வளர்ப்பது, எங்கள் வீட்டில் நான், எங்கள் அப்பா, என் தங்கை 3 பேருமே இந்த புலிகாளைகளினால், அது குறிப்பாக அந்த சமயத்தில் தான், அந்த சேருகின்ற சமயத்தில். அந்த காலத்தில் மக்களுக்கு வந்து பொறுப்புணர்வு, சகிப்புத்தன்மை, உணர்கிற பக்குவம் எல்லாமே இருந்துச்சு. இப்போ சுத்தமாக இல்லை. எல்லாரும் காரியம் முடிஞ்சால் போதும் காலை வாரி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வந்து இதில் வந்து நம்ம எவ்வளோ தான் கவனமாக அதை வந்து திருப்பினாலும் அது வந்து நம்மளை ஏமாற்றிட்டு கண்ணில் மண்ணள்ளி போட்டு அது வந்து அந்த வெறித்தனம், அது மனிதனே மாதிரி தான், அது வந்து வெறி கொண்டு போயிடும், பின்னாடியே போயிடும். போகிற இடத்துல அவங்க வந்து வெளில பற்றி விட்டாங்கன்னா அப்புறம் அதை தேடி அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிடுது. அதனால் இப்போதைக்கு கையாளுகின்ற உத்தி கூடுமான வரைக்கும் அது வந்து பசுவோட சேருகின்ற போது நம்ம குறுக்க போகாமல் இருக்கணும். ஒருவேளை அதை வந்து நம்ம குறுக்க போய் கட்டுப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் கூடுமான வரைக்கும் பசுவை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும், காளைக்கிட்ட போயிடக்கூடாது. அதையும் மீறி இப்போ நம்ம சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இது மாதிரி மாடு சேர்ந்தோடனே கழட்டி விட்டுறாங்க, நம்ம மாடை நம்ம காளையை பற்றி விட்டுறாங்க அப்படிங்கிற தவிர்க்க முடியாத சூழல் நம்ம காளையை வந்து கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னா அதை வந்து சாதாரணமாக அடிக்கக்கூடாது. அது வந்து கல் எடுத்து, ஒரு சின்ன கல், அதுக்குன்னு பெரிய கல்லாம் இல்லை, சின்ன கல் எடுத்து மண்டையில் வந்து அடித்து இல்லை கொஞ்சம் வசமாக அடித்தா தான் அதுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு இது இருந்தால் தான் மட்டும்தான் திருப்பி நம்ம கட்டுப்பாட்டுக்கு வருது. அப்படி வந்தாலுமே நம்மளை ஏமாற்றிட்டு போகுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரொம்ப வேகமாக அதை வந்து அடிக்கலைன்னா நம்மளை கொன்றும் மாடு. நான் சொன்ன மாதிரி அது கழுத்தில் வந்து கட்டிகிட்டு இருந்த மாடு என்னை கரு வச்சிருச்சு. 3 நாள் கழித்து அது வந்து நான் அது பிறந்தவொடனே நான் கையால் தூக்கிட்டு வந்தேன் அந்த மாடை. பேரை சொன்னால் கூப்பிட்டா நிற்கும், போன்னு சொன்னால் போகும். அவ்வளோ பாசமாக இருக்கக்கூடிய அந்த மாடு நான் அந்த சமயத்தில் அந்த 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 சேருகின்ற சமயத்தில் மட்டும் நான் தடுத்தேன் அப்படிங்கிறதுக்காக 3 நாள் கரு வச்சு 3ஆவது நாள் கழித்து தக்க சமயம் பார்த்து கழுத்து கட்டி அறுத்துட்டு அது முட்டுன முட்டில் வந்து கழுத்து கட்டை அறுந்துட்டு சரடோடு நின்றுருக்கு. அந்த சரடு வந்துச்சுன்னா அன்றைக்கி நீ கொன்னே போட்டிருக்கும். அதுக்கப்புறமும் வந்து என்னைய எங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்து சொன்னாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட மயங்கி நிலையில் இருக்கேன். கீழே விழுந்து என்னைய குத்தி வந்து வீசிட்டு அது மறுபடியும் என்னைய வந்து குத்தி கொலை செய்வதற்கு முயற்சி செய்யுது. இதனால் வந்து மாடுகளோட குறைபாடு அப்படின்னு ஒன்றும் இல்லை, இது அதனுடைய இயல்பு, அவ்வளோதான். இதை பார்த்து தான் இந்த கவனத்தில் கொண்டு தான் நம்ம வந்து மாடுகளை வளர்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னொரு இதில் வந்து இவ்வளோ இருந்தாலும் நான் ஒரு தெய்வீகமான ஒரு இதை உணர்ந்தேன். மாடு வந்து அடுத்த பசு வந்து இனவிருத்தி ஆவதற்கு தயார் நிலையில் இருந்தால் மட்டுமே அது வந்து அந்த பசுவில் விழுது, அந்த பசுவோடு இனவிருத்தி செய்கிறது. இல்லைன்னா அது செய்கிறதே கிடையாது. அது வந்து இப்போ நம்ம வந்து சிறுநீரக சோதனை எடுக்கிறோம், சிறுநீர் சோதனை, அது குழந்தை பிறப்பு இருக்கா இல்லையான்னு. அதே மாதிரி இதெல்லாம் மாடுகள் ரொம்ப இயல்பாகவே செய்யுது. அது பசுவினுடைய மூத்திரத்தை மோந்து பார்த்து அந்த பசு வந்து கருவாகின்ற சூழல் இருக்கா இல்லையா, அப்படி கருவாக இருக்கிற சூழல் இருந்தால் மட்டுமே அந்த பசு வந்து பசுவோட காளை சேரும். இல்லைன்னா பாருங்கள், பசு மாடுகள் எல்லாமே ஆடையே இல்லாமல் நிர்வாணமாக தான் இருக்குது. நேற்று முடையடித்த அந்த மாடோட இன்னும் அந்த அந்த பசு அந்த காளை வந்து எட்டி கூட பார்க்காது. அதனால் இது வந்து அது காமம் என்பது அதுக்கு மனதில் இல்லை, மனிதனுக்கு மனம் ஒன்று இருக்கிறதுனால அவன் வந்து இல்லாத அதையும் நினச்சி நினச்சி அதுக்கு என்னெல்லாம் திட்டமிட முடியும், அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும், எந்தெந்த காலம் நேரம் இடம் எதுவுமே பார்க்காம இந்த மனிதன் செயல்படுறான். ஆனால் காளைகள் வந்து அப்படி கிடையாது. அது வந்து இனவிருத்தி செய்வதற்கு மட்டுமே அது வந்து கடவுளால் அது வந்து அந்த உணர்வு அது கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அந்த மாதிரி இனவிருத்தி செய்யணுங்கிற சூழல் இருந்தால் மட்டுமே அது வந்து அந்த ஹீட்டிங் பீரியடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த நேரம் முடிஞ்சிச்சுன்னா கூட அது வந்து சேரவே சேராது. இப்போ மொட்டை அடிச்சதுன்னா சில நேரங்களில் மாடு இனவிருத்தி செய்யணும்னு கொண்டு வந்துடுவாங்க. இது சாயந்தரம் மொட்டை அடிச்சிச்சு அப்படிம்பாங்க. பக்கத்தில் போனால் கொஞ்சம் காலம், அது எவ்வளோ மணி நேரம்னு தெரில, 12 மணி நேரமாக 15 மணி நேரமாக சரியாக தெரில. அந்த காலம் கடந்து விட்டால் அந்த காளை வந்து பக்கத்தில் சீண்டி கூட பார்க்காது, அப்படியே போயிடும். அதனால் ஆனால் இதே மாதிரி இந்த உணர்வுகளை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும், அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். அது இல்லாமல் இப்போ நிறைய பேர் ஊசி போட்டு கருவை உண்டு பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அது உணர்வுகளை வந்து நம்ம கொல்கிற மாதிரி, அதுவும் ஒரு உணர்வு தானே, அதோடைய உணர்வுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.